என்னையா சரி, அப்படியே ஆடியோ இதை போடு, அதையாவது கேட்கலாம்.
ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு.
அடுத்தது செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து திரு ஸ்டாலினை எப்படியெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுகிறாருன்னு அதையும் கேளுங்க, ஆடியோவில் போடப்போம்.
திராணியின்றி இப்போதே புலம்பிட துவங்கிவிட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை இந்த அவையிலே கூற உறுப்பினர் மு.க. ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கிறதா என்று கேட்டால் லட்சத்தில் ஒரு பங்கு கூட தகுதி இல்லை. கருணாநிதிக்கும் கருணாநிதியினுடைய பிள்ளைகளுக்கும் எப்போதுமே ஒரு குணம் உண்டு. அவங்க வகிச்சா அது பதவி, மற்றவங்கன்னா அது புழுதி. அவங்க தொட்டா அது பொண்ணு, மற்றவங்க தொட்டா அது புண்ணு. அவங்களுக்கு வந்தா அது ரத்தம், மற்றவங்கன்னா அது தக்காளி சட்னி. தமிழை விற்று பிழைப்பு நடத்தும் சிலர் தங்களை தலைவர் என்று சொல்லிக் கொண்டு இருப்பவர்கள் குடும்பத்திற்கு பதவிகள் வேண்டும் என்றால் டெல்லிக்கு போவார்கள். டெல்லிக்கு போய் பெற்றதனால் அலைக்கற்றையை விற்று அதனால் 2 லட்சம் கோடியை கொள்ளையடித்து திகாருக்கு செல்வார்கள். அரசுக்கு வரவேண்டிய நிதியை கொள்ளையடித்ததால் திகாரில் இருப்பவர்களை கருணாநிதி சென்று பார்ப்பது அவர்களது வரலாறு.
பார்த்தீங்களா எப்படி தலைவரும் தொண்ட செயல் வீரர் எப்படிப்பட்ட ஆளுங்க பாருங்க. ஆக இங்கிருந்தால் ஊழல்வாதி, அங்கே போனால் உத்தமர் ஆயிடுவார். இதையெல்லாம் ஆதாரத்தோடு தெரிவிக்கிறோம். இல்லைன்னா வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக தவறாக பேசுகிறோம்னு சொல்லுவாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு வலிமையான அரசு என்பதை பலமுறை நாம் நிரூபித்து காட்டுகிறோம். இன்றைய தினம் இன்றைக்கு மத்தியில் திரு ஸ்டாலின் எப்படியாவது ஆட்சிக்கு அதற்கு அதிகாரத்துக்கு வரணும்னு துடிக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே டூஜி ஸ்பெக்டர் ஊழல் உங்களுக்கெல்லாம் தெரியும். பார்த்தீங்களா அந்த கொடி எப்படி பறக்குது? நல்லா வேகமாக பறக்குதா இல்லைங்களா? பறக்குது. எதனால் பறக்குது? காத்தடிக்கிறதுனால பறக்குது. காற்றை கண்ணுக்குள்ள காற்றை பார்க்க முடியுதா? கண்ணில் பார்க்க முடியுதுங்களா? கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. அப்படி விஞ்ஞான மூலம் படைத்த கட்சி 1,72,000 கோடி டூச்சி ஸ்பெக்ட்ரத்தில் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் துடிக்கிறார். மத்தியிலையும் கொள்ளையடிக்கணும், மாநிலத்திலையும் கொள்ளையடிக்கணும். ஸ்டாலின் உங்களுக்கு கனவு நனவாகாது. இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் அனைத்து இடங்களும் வெற்றி பெறும்.
இதில் ஒன்று சொல்லுவாங்க பழமொழி, தோல் இருக்க சுளை முழுங்கி. இந்த பழமொழி திமுக காரருக்கு பொருந்தும், திமுக காரருக்கு பொருந்தும். இது அருமையான பழமொழி இல்லையா? தோல் இருக்க சுளை முழுங்கி, அப்படியே தோல் தான் இருக்கும், உள்ள ஒன்றுமே இருக்காது, அப்படியே அலங்கா முழுங்கிடுவாங்க. அப்பேற்பட்ட ஆளுகள் தான் திமுக நிர்வாகிகள். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒருத்தர் மாற்றுத்திறனாளி உலக கோப்பை விளையாட்டில் போய் விளையாடி இந்த கோப்பை வாங்கிட்டு வந்ததா போய் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுத்திருக்காங்க. இவர் பாஸ்போர்ட்டே வாங்கலை, இவர் பாஸ்போர்ட்டே எடுக்கலை, அந்த உலகக்கோப்பை விழாவிலே கலந்துக்கல. இவர் போய் உலகக்கோப்பையில் கிரிக்கெட்டில் விளையாடி இன்றைக்கு கப்பு வாங்கினதா இங்கே வந்து போட்டோ எடுத்திருக்கிறார். அப்படின்னா சிந்திச்சு பாருங்க. இதை கூட ஆய்வு செஞ்சு உண்மையா பொய்யான்னு அறிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர் பாராட்டியிருந்தா பரவாயில்ல. அதனால தான் நான் சொல்றேன், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர், இது நிரூபணமாகுது. சரி, அப்படித்தான் இருக்கிறிய, அந்த கப்பையாவது கரெக்டாக காட்டுறியான்னு பார்த்தா அப்பாட்ட ஒரு கப்பு காட்டுறாரு, இங்க மகன்கிட்ட ஒரு கப்பு காட்டுறாரு. பாருங்க, இதெல்லாம் விளம்பரத்திற்காக. இன்றைக்கு இது ஸ்டாலினுடைய அரசாங்கம் இந்த விளம்பரத்திற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் இல்லாத இடமே கிடையாது, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. இன்றைக்கு மாணவர்கள் இளைஞர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி இன்றைக்கு என்ன செய்வதென்றே தெரியாம இன்றைக்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. நடக்காத நாளே இல்லை. நீங்க தொலைக்காட்சி திறந்தா போதும், இதுதான் செய்தி. பத்திரிகை பார்த்தா இதுதான் செய்தி. ஆக ஆட்சியில் இருக்கின்ற, அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இன்றைக்கு சரியான முறையில் நிர்வாகம் செய்யாத காரணத்தில் தமிழ்நாடு ஒரு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மாணவர்களையும் இளைஞர்களையும் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ஒவ்வொரு பெற்றோரும் இருக்கின்றார்கள். ஆக எந்த ஒரு மாணவனோ இளைஞனோ ஒரு பொதுமக்களோ இந்த போதைக்கு அடிமையாகிவிட்டால் அவன் சீரழிந்து விடுவான், குடும்பம் சீரழிந்து விடும். அப்படிப்பட்ட நிலைமை இந்த அவல ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. அதோட திமுக அயலக அணி அவர் ஒருத்தர் இன்னைக்கு அந்த போதைப் பொருள் தடுப்புல கைது பண்ணவர். இன்னைக்கு தேசிய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி அவர்கள் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்டதாக அவர் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் விசாரணை இருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு போதைப் பொருள் கடத்தியிருக்காரு. இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினையும் போட்டோ எடுத்திருக்காரு. ஆக திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் தான் இந்த போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதனால போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியல. திரு ஸ்டாலின் வந்து திமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் ஸ்டாலின் பேசுறாரு, நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரர்கள் என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேங்கிறார். நாம சொல்ல அவர் சொன்னது. அப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக கட்சி, அராஜகம் பிடிச்ச கட்சி. அவரே ஒத்துக்கிட்டார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் தமிழகத்திலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி. மதத்தின் அடிப்படையில் மக்களை பிரித்து வேறுபடுத்தி பார்ப்பது ஒருபோதும் அதிமுக ஏற்காது. அது திடமா நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் சில பேர் சிறுபான்மை மக்களை தன் பக்கம் இழுப்பதற்காக ஏதாவது ஆசை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் 30 ஆண்டு காலம் இருந்தது. எந்த இடத்திலும் சிறுபான்மை மக்கள் பாதிக்கல. சிறுபான்மை மக்களை அரண் போல் காத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, இன்றைய தினம் விடியா திமுக அரசு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. திட்டத்தை அறிவிச்ச உடனே அதுக்கு ஒரு குழு, 52 குழு போட்டுட்டார் அந்த முதலமைச்சர். இந்தியாவில் எங்கேயுமே இவ்வளவு குழு போட்டதே கிடையாது. ஏதோ முக்கியமான திட்டமாக இருந்தால் குழு போடுவாங்க. அந்த குழு போட்டு அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்ட இது வரைக்கும் கிடைக்கல. ஆக இந்த அரசாங்கம் குழு அரசாங்கம். எல்லா துறைக்கும் செயலாளர் இருக்கிறாங்க. திரு சண்முகம் அவர்களுக்கு தெரியும், எல்லா துறைக்கும் செயலாளர் இருக்காங்க. அந்த செயலாளர் மட்டத்தில் எந்த திட்டத்தை கொண்டு போனாலும் அவர் நிறைவேற்றி தருவாங்க. அவருக்கு மேலே ஒரு குழு போட்டால் அந்த செயலாளர் எப்படி வேலை செய்வாங்க? சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த குழு தானே போட்டுட்ட பார்க்கலாம், எங்கிட்ட தானே பேப்பர் வரும் அப்படின்னு சுற்றி விட்டுட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த குழு போட்டதுனால எந்த பயனும் கிடையாது. இந்த திமுக அரசாங்கம் போட்ட திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு பூஜ்ஜியமாயிடுச்சு. அதோட திரு ஸ்டாலின் பேசுறதெல்லாம் இந்தியாவிலேயே தமிழகம் முதன்மை மாநிலம். அவருடைய சகாக்கள்லாம் பேசுவது, அவருடைய அமைச்சர்கள்லாம் பேசுவது, அவரும் சில நேரத்தில் பேசுறார். இந்தியாவிலேயே நான் தான் சூப்பர் முதலமைச்சருங்கிறார். எதுல? கடன் வாங்குறதுல சூப்பர் முதலமைச்சர். போன ஆண்டு இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, அதிகமாக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. இது வரைக்கும் 3 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாரு. இதெல்லாம் நீங்க தான் கட்டணும், வேற யாரும் கட்ட போறதில்லை. எல்லாத்துக்கும் வரி போட்டு தானே கட்ட முடியும். ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலத்தில் 3.5 கோடி கடன் வாங்கி மக்களை கடனாளியாக்கிய அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம்.
இன்றைக்கு இந்த ஆட்சியில் மின்கட்டண உயர்வு 52% உயர்த்திட்டாங்க. விடியா திமுக ஆட்சியில் 52% உயர்வு. அதுபோல வீட்டு வரி இன்றைக்கு நகராட்சி, இந்த விழுப்புரம் நகராட்சி, இன்றைக்கு இந்த நகராட்சியில் வீட்டு வரி 1000 ரூபாய் கட்டினா 2000 ரூபாய் 100% உயர்த்தியாங்க. கடவரி இன்னைக்கு 1000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்களா 2500 ரூபாய் 150% உயர்த்திட்டாங்க. பீக் அவர் தொழிற்சாலைக்கெல்லாம் 6லேருந்து 9 வரைக்கும் டபுள் சார்ஜ். கடைக்கு நீங்கள் பயன்படுத்தீங்களா டபுள் சார்ஜ், கரண்ட் பில் கட்ட வேணும். இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அதோட இன்னொன்று வேடிக்கை, திரு ஸ்டாலின் ஊர் ஊரா போனார். எங்க பார்த்தாலும் திட்டு கண்டா அங்கே ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஒரு பொட்டி வச்சுருவார். எங்க அந்த பொட்டி இருக்குதாப்பா நம்மகிட்ட? நாமளும் பொட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறோம், காட்ட வேணும்ல. இது தெரியுமா? நல்லா தூக்க இந்த மாதிரி பொட்டியை கொண்டு போய் அவர் மேடையில் வச்சிருவார். மேடையில் வச்ச பிறகு மக்கள்கிட்ட அங்கே எல்லாம் அந்த திமுக காரெல்லாம் அந்த கூட்டத்தை கூட்டி வச்சுருப்பாங்க. மக்கள்கிட்ட சொல்லி ஆசை வார்த்தை சொல்லி கூட்டிகிட்டு வந்து அமர வச்சுருப்பாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நீங்கள் கடிதமாக எழுதி இந்த பெட்டியில் போடுங்க. நீங்கள் போட்ட பிறகு அந்த பெட்டியில் நான் பூட்டை பூட்டி பத்திரமா கொண்டு போய் வீட்டில் வச்சுக்கிறேன். நான் ஆட்சிக்கு வந்த பிறகு பூட்டை திறந்து பெட்டியை திறந்து மனுவை படித்து உங்களுடைய பிரச்சனை தீர்க்கிறேன். அப்படி உங்களுக்கு தீர்வு காணாவிட்டால் நான் முதலமைச்சர் வந்த பிறகு என்னுடைய அறை கதவு திறந்தே இருக்கும், எப்பொழுது வேணாலும் என்னை சந்திக்கலாம், உங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கிறனார். மக்களும் ஆஹா ஸ்டாலின் சொல்லிட்டாரு. அங்கே இருக்கிற இப்போ இருக்கிற அமைச்சர்லாம் முன்னாள் எம்எல்ஏ இருந்தாங்க, அவெல்லாம் ஆஹா எம்எல்ஏ எல்லாம் சொல்லிட்டாருன்ட்டு உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் போய் திண்டுக்கல்ல போய் அவர் ஒரு பொட்டி வச்சு மனு வாங்கினார். இப்படி லட்சக்கணக்கான மனு வாங்கி இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு என்னாச்சுன்னே தெரியல. எங்கிட்ட சொன்னாங்க சாவி தொலைஞ்சு போச்சு, இல்லை பொட்டியே காணாத போச்சுன்னு தெரியல. ஆக எப்படியெல்லாம் மக்களை ஆசை வார்த்தை சொல்லி தூண்டி விட்டு மக்களை ஏமாற்றுகின்ற தலைவர் திரு ஸ்டாலின் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஏன்னா இந்த பொட்டியில் என்ன வைரத்தையா தங்கத்தையா போடுறாங்க பூட்டு போடுறதுக்கு? சிந்திச்சு பாருங்க எப்படி மக்களுடைய ஆசையை தூண்டுறாங்கன்னு. இதுதான் சதுரங்க வேட்டையில் ஒரு படத்தில் வந்து இல்லை, ஒருவர் ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்டினா போதும் ஏமாற்றலாம். அப்படி மக்களுடைய ஆசை தூண்டி மனுக்களை பெற்று மக்களை ஏமாற்றிய முதலமைச்சர் இன்றைக்கு விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின். ஸ்டாலின் அவர்களே, உங்களை பற்றி நன்றாக தெரிந்து விட்டார். அது மட்டும் இல்ல, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இங்கேயே ஒன்றும் நடக்கல. 3 ஆண்டு காலத்தை தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்குறது தான் மிச்சம். என்ன செஞ்ச நாட்டு மக்களுக்கு, வீட்டு மக்களுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, நாட்டு மக்களுக்கு ஒன்றும் இல்லை. இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இதுதான் ஒரு பழமொழி இருக்குது, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனான் அப்படின்னு ஒரு பழமொழி. இது ஸ்டாலினுக்கு பொருத்தமா இல்லையா? ஆக இங்கேயே ஒன்றும் பண்ண முடியாது இருக்கிற, இங்கேயே ஓட்டு போட்டு மக்கள் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு நாள் ஒன்று தினந்தோறும் வாழ்க்கை நடத்துவது ஒரு சவாலா இருக்குது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். எவ்வளவு நாடகம் போடுறாங்க பாருங்க. எப்படியெல்லாம் ஆசை வார்த்தை மக்களுக்கு ஊட்டி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எவ்வளவு மாயாஜால வேலையெல்லாம் பண்றார். ஒன்று நடக்காது. தமிழ்நாட்டு மக்கள் விவரமானவர்கள், சிந்தித்து பார்க்கக்கூடியவர்கள், எது சரி தவறு என்று தராசில் எடை போட்டு தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகளாக தமிழ்நாடு வாக்கா பெருமக்காக இருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. அதோடு இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போட்ட திட்டங்கள் எல்லாம் நிறுத்திட்டார். இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம், அதையும் ரத்து பண்ணிட்டார். அம்மா இருசக்கர வாகனம் கொண்டாந்தோம், அதையும் ரத்து பண்ணிட்டார். அதோட அம்மா சிமெண்ட் கொண்டாந்தோம், அதையும் ரத்து பண்ணிட்டார். ஆக ரத்து பண்ணதுதான் சாதனை படைச்சிருக்கார் ஸ்டாலின், வேற ஒன்றும் பண்ணல. அதோட எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராய விற்பனை. நேற்று தினம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் திமுக கவுன்சிலருடைய குடோனில் 5000 கோடி சரக்கு, 5 கோடி சரக்கு, 5 கோடி மதிப்புள்ள சரக்கை கைப்பற்றிக்கிறாங்க. அதில் எரிசாராயத்தை கொண்டு வந்து அதில் தண்ணி கலக்கி கலர் கட்டி பாட்டில் போட்டு விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. 5 கோடி. அதில் வந்து பல பாட்டிலில் மதுபான நிறுவனத்தெல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே அந்த கள்ள மதுபானம் தயார் பண்ணி இன்றைக்கு மாவட்டம் முழுவதும் பல்வேறு மாவட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த வந்ததுதான் விழுப்புரத்துக்கு செங்கல்பட்டுக்கு வந்து அந்த கள்ள மதுபானத்தை அறிந்து பல பேர் வந்துட்டாங்க. சாராயம் வச்சு சாராயம் காய்ச்சவருக்கு இருந்தால் 10 லட்சம், சாராயம் குடிச்சவர் இருந்தால் 10 லட்சம். இதுதான் திமுக வாடிக்கை. அப்புறம் ஏன் குடிக்காது இருப்பாங்க? குடிக்கிறவனுக்கு 10 லட்சம் கொடுத்து இருந்தா எப்படி இருக்கு நாடு? வேற எது எதுக்கோ மக்கள் இருக்கிறாங்க. ஒரு வாகனத்தில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடுறாங்க, இறந்துடுறாங்க, அதுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கறது இல்லை. ஆக விடியா திமுக ஆட்சியில் இன்றைக்கு கள்ளச்சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுது. இதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியல. அதுக்கு திமுக காரர் தான் காரணம். நேற்றைய தினம் மட்டும் 5 கோடி ரூபாய் சரக்கு ஒரு இடத்துல பிடிச்சிருக்காங்க. எப்படி காவல்துறைக்கு தெரியாம 2 ஆண்டு காலமாக இந்த மது பான ஆளை நடந்திருக்கும். இன்றைக்கு காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த ஒரு மாசத்துக்கு முந்தைய ஆவடியில் 2 காவலர் ரோந்து பணிக்கு போனாங்க. அங்க இருக்கிற ரவுடிகளை நிறுத்தி அந்த பைக்கு பிடிக்கிட்டு போயிட்டான்.
காவலர் பைக்கு பிடிக்கிட்டு போயிட்டான். கனிமொழி பொதுக்கூட்டத்துக்கு பெண் காவலர் நிறுத்தி இருந்தாங்க. அங்க திமுக காரன் 2 பேர் போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த அம்மா போய் பெண் போலீஸ் போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குது. 2 நாள் புகாரை பதிவு செய்யல. காவலருக்கு இப்படிப்பட்ட நிலைமை, பொதுமக்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை என்பதை எண்ணி பாருங்க. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதோட பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆக இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் இருக்குது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. ஸ்டாலின் இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கார், பாலியல் வன்கொடுமையில் அ.தி.மு.க ஆட்சியில் நடந்ததுன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, 2019 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கின்ற பொழுது 8 பாலியல் வன்கொடுமை தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. 2022ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திரு ஸ்டாலின் காவல்துறை அமைச்சராக இருக்கார், 58 பேர் 58 பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆக எந்த ஆட்சியில் பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சிருக்குது? திமுக ஆட்சியில் தான். ஆக இப்படி முடியா திமுக ஆட்சியில் மக்கள் படுகின்ற துன்பத்தை விடிவுகாலம் பிறக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் பாக்யராஜ் அவர்கள் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, இந்த மாவட்டத்தில் இருக்கிறவர். அப்ப திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார், நாங்கள் அ.தி.மு.க கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க போடார். அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகிருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்டது நாங்கள். நான் முதலமைச்சராக இருக்கும்போது, அறிவிச்சவாறு சி.வி. சண்முகம் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும்போது உத்தரவு போட்டிருக்கிறேங்க. மறக்க முடியுமா? மறைக்க முடியுமா? தெளிவாக ஆர்டர் போட்டிருக்கிறோம். 2020 டிசம்பர்ல ஆர்டர் போட்டிருக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்பு வந்த அரசாங்கம், ஸ்டாலின் அரசாங்கம், அதை காலத்தை நீடித்துக் கொடுக்காத காரணத்தால காலாவதி ஆயிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்திருந்தால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நிறைவு பெற்றிருக்கும். இப்போ பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க, அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. அப்போ உங்க கொள்கை என்னாச்சு? என்னாச்சு? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க. இப்படித்தான் நிலைமை. ஆக நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க. அ.தி.மு.க பற்றி, அ.தி.மு.க பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற அரசு அ.தி.மு.க அரசாங்கம்.
கூட்டணி தர்மம் என்று சொன்னால் அது அ.தி.மு.க தான் பொருந்தும், வேற எந்த கட்சிக்கு பொருந்தாது. அது மட்டுமல்ல, திரு மோடி அவர்கள் சொல்றாரு, வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேங்கிறாரு. இப்போ கூட்டணியில் இருக்கிற கட்சி என்ன கட்சி? அது வாரிசு அரசியல் தானே. உங்க கட்சி உங்க கூட்டணியில் வாரிசு அரசியல் இடம்பெற்றதில்ல. ஆக அவர்களெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடுதான், அதிலிருந்து எப்பொழுதும் மாற மாட்டோம். அது எங்களோட கூட்டணி வைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணி தர்மத்தின்படி நாங்கள் நடந்து கொள்வோம். ஆனால் சில பேர் சில காலத்திற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணி அமைத்து அவருடைய சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்களை உதாசனப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் இந்த தேர்தலில் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதோட நீட் தேர்வு பேசிக்கிட்டே இருக்கார். நீட் தேர்வு, நீட் தேர்வுன்னு நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். 2010 மத்தியில் ஆட்சியில் இருந்து காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது காங்கிரஸ் மந்திரி சபையில் திமுக இடம்பெற்றது. 2010 December 21 medical council of India வெளியிடுறாங்க, நோட்டிபிகேஷன் வெளியிடுறாங்க. அப்போ நோட்டிபிகேஷன் தான் ஆதாரத்தோட சொல்றேன். எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகுதான் நீட் தேர்வு வந்ததுங்களே. நீட் தேர்வை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது தான் கொண்டு வந்தாங்க. அதை தடுத்து நிறுத்துவதற்கு கடுமையான முயற்சி எடுத்தது அ.தி.மு.க அரசு, அ.தி.மு.க கட்சி. வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி மக்களிடத்தில் கருத்துக்களை, தவறான கருத்துக்களை பரப்பி அதனால் அரசியல் ஆதாயம் தேடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நேரத்தில் தெரிவித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக பாடுபடுகின்ற கட்சி, மக்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதை நிறைவேற்றுகின்ற கட்சி அ.தி.மு.க கட்சி, அ.தி.மு.க அரசாங்கம். அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் அப்படித்தான் நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். ஏரி, குளம், குட்டை எல்லாம் தூர்வாரணும். இன்னைக்கு விவசாயிகள் செழிச்சிருக்காங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். இன்றைக்கு விவசாய தொழிலாளிகள் ஏற்றம் பெற பசுமாடுகளை கொடுத்தோம், ஆடுகளை கொடுத்தோம், கோழிகளை கொடுத்தோம். பொருளாதாரம் ஏற்றம் பெற எண்ணற்ற திட்டங்களை வழங்கினோம். இது அ.தி.மு.க ஆட்சியுடைய சாதனை. உங்களுடைய ஆட்சியில் ஒரு சாதனையாவது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அ.தி.மு.க அரசாங்கம். திமுகவில் அ.தி.மு.க ஆட்சி இருக்கின்ற பொழுது எங்க அம்மா பேர்ல ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தணும். ஆமா தம்பி, இந்த ஏழை எளிய மக்கள், இங்கே பின்தங்கிய மக்கள், இந்த பகுதி மக்களுக்கு கல்வி பெருக வேண்டும், கல்வி வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு பல்கலைக்கழகத்தை அம்மா பேர்ல துவக்கணும். அதையும் மூடிய அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. இங்கே சட்டக்கல்லூரி, அற்புதமான சட்டக்கல்லூரி கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே விழுப்புரத்தில் சட்டக்கல்லூரி, தமிழ்நாடு முழுவதும் 7 சட்டக்கல்லூரி கொண்டு வந்து ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்திலே இன்றைக்கு சட்டம் பயிலக்கூடிய வாய்ப்பை அ.தி.மு.க ஆட்சியில் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் சாதனை. அது மட்டும் இல்ல, மாவட்டம் 6 மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்துருக்கிறோம். தாலுக்கா கொடுத்தோம். ஆரம்ப சுகாதார நிலையம் 273 ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுத்துருக்கிறோம். மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையம் நிறைய கொடுத்துருக்கிறோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாட்டு மக்களுக்கு வாரி வாரி வழங்கி அதனால் தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் விட்ட அரசாங்கம் அ.தி.மு.க அரசாங்கம். உங்களுடைய ஆட்சியில் என்ன செஞ்சா சொல்லுவாங்களாம். எந்த இடத்துலயாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. உங்களுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி இருந்திருக்கு. என்ன சான்று, என்ன திட்டத்தை கொண்டு வந்தா அதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? 3 ஆண்டு காலம் எதுவுமே கிடையாது. 30,000 கோடி கொள்ளையடிச்சு தான் மிச்சம். 30,000 கோடி கொள்ளையடிச்சுட்டாங்க. அந்த கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் வெளிநாட்டிலே முதலீடு செய்வதற்காக இன்றைக்கு வெளிநாடு பயணம் மேற்கொண்டுதான் மக்கள் பேசிக்கிறாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றி வேட்பாளர் அறிவித்தவர் திரு ஜே பாக்யராஜ் அவர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள்.